அனைவருக்கும் வணக்கம். கவிஞர் வைரமுத்து ஐயா அவர்கள் கவியரசு கண்ணதாசன் ஐயா மறைந்தபோது எழுதிய இரண்டு கவிதைகளை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக கவியரசு கண்ணதாசன் ஐயா மறைந்தபோது எழுதிய எங்கள் தமிழ்ச்சங்கம் கலைந்து விட்டது அப்படிங்கிற கவிதையை தான் வாசிக்க போறோம். வாங்க கவிதையை வாசிக்கலாம். ஒரு தேவகானம் முடிந்து விட்டது, எங்கள் தமிழ்ச்சங்கம் கலைந்து விட்டது, சரஸ்வதியின் வீணையில் ஆனந்த நரம்பொன்று அறுந்து விட்டது. அந்த விமானத்தில் எங்கள் ராஜா கோயிலின் கூடு மட்டுமே கொண்டு வரப்படுகிறது. வார்த்தைக்கு ருசி தந்த வரகவியே, உன்னை வரவேற்க காத்திருந்த வர்ண மாலைகளை உன் சடலத்தின் மேல் சாத்தவா? எழுத முடியவில்லை என்னால். கண்ணீரின் கனம் தாங்காமல் வார்த்தைகள் நொண்டுகின்றன. காற்றுக்கு நன்றி இல்லையா? கவிதை வரிகளால் காற்று மண்டலத்தையே இனிப்பாக்கினாயே. உனது சுவாசத்துக்கு அந்த சண்டால காற்று ஏன் சம்மதிக்க மறுத்தது? அந்நிய மண் என்பதால் மரணம் உன் உயிரை அடையாளம் தெரியாமல் அள்ளி பருகியதா? எத்தனை இலக்கியம் எழுதிய விரல், எத்தனை கவிதைகள் முழங்கிய குரல், எத்தனை கருத்தை நினைத்த மனம். ஓ மரணத்தின் கஜானாவே, நீ திருடிய பொக்கிஷத்தை திருப்பிக் கொடுத்து விடு. என் தாய் கவிஞனே, உன்னை இனி தரிசிப்பதெப்படி? சாவின் மாளிகைக்கு ஜன்னல்களும் கிடையாதே. நீ காதலை பாடினாய், அது இளமையின் தேசிய கீதமானது. நீ சோகம் பாடினாய், அது ஆயிரம் கண்ணீருக்கு ஆறுதலானது. நீ தத்துவம் பாடினாய், வாழ்க்கை தனது முகமூடியை கழற்றி முகத்தை காட்டியது. அரசியல் உன்னை பொம்மையாக நினைத்த போதும் நீ உண்மையாகத்தான் இருந்தாய். உன் எழுத்து ஒரு கால் நூற்றாண்டு கலாச்சாரத்தில் கலந்திருக்கிறது. மரணத்தின் பின் என்னை விமர்சியுங்கள் என்று வேண்டிக் கொண்டவனே, இன்று மரணத்தை அன்றி வேறொன்றையும் எனக்கு விமர்சிக்க வலிமை இல்லை. எவரேனும் இறந்தால் உன் இரங்கற்பா படித்து இதயம் மாறுவோம். இன்று இரங்கற்பாவே இறந்து விட்டதே. உன்னை சந்தித்து பேசும் சர்க்கரை பொழுதுகளில் உன் கண்களின் வெளிச்சத்தை காதலித்தேனே. இனி அந்த வெளிச்சம் உன் இமைகளை பிரித்தாலும் இருக்குமா? முப்பது வருஷ தென்றலே, நீ நின்று விட்டதால் மனசில் புழுக்கம், விழிகளில் வியர்வை. உன் பூத உடலில் விழும் பூவில் உள்ள தேனெல்லாம் கண்ணீராய் மாறிவிடும் கவிஞனே. உன்னை சந்திப்பது இனிமேல் சாத்தியமில்லையா? உடைந்த இருதயம் ஒட்டாதா? சொர்க்கத்தில் சந்திக்கலாம் என்று சொல்லுகிறார்களே, இந்த மூட நம்பிக்கை நிஜமாயிருந்தால் எனக்கு நிம்மதி கிடைக்கலாம். இரண்டாவது கவிதை கவியரசு கண்ணதாசன் ஐயா அவர்களை தகனம் செய்தபோது எழுதியது. தலைப்பு தீ தின்றுவிட்ட தென்றல்.
கடைசியில் எங்கள் தங்கத்தை நேற்று தகனம் செய்து விட்டோம். அந்த தென்றலை தீ தின்றுவிட்டது. அந்த நெருப்புக்கு எத்தனை வருஷத்து தாகமோ, ஓர் அமுத சுரபியை குடித்து விட்டதே. மா கவிஞனே, தீயின் நாவுகளில் இரண்டு மூடப்படாத உன் முகத்தை நோக்கி முந்திய போது கண்ணீரும் கைகளும் என் கண்களை புத்தின. அழுதேன். அழுத கண்ணீரில் தீ அணைந்து விடாதா என்று அழுதேன். இன்னொரு சாவுக்கு அழ என்னிடம் கண்ணீர் மிச்சமில்லை. மனசின் மெல்லிய பிரதேசங்களில் படுத்திருக்கும் உன் பாடல்கள், கனவுகளில் வந்து கிசுகிசு மூட்டும் உன் வார்த்தைகள், காதல் கடிதங்களுக்கு தலைப்புகள் தந்த உன் சரணங்கள், என் நோட்டு புத்தகத்தில் வீட்டு பாடத்தை விட அதிகம் எழுதியவை உன் பாட்டு வரிகள் எல்லாம் இங்கே. நீ எங்கே? இருதய ரத்தத்தை இனிப்பாக்கியவனே, மரணத்திரை உன்னை மறைத்துவிட முடியுமா? உன் தோளுக்கு சூட்டும் மாலைகளையே பார்த்து பழகிய எனக்கு உன் காலுக்கு சூட்டும் மாலைகளை காண பொறுக்கவில்லை. அந்த இறுதி ஊர்வல பாதைகள் சோகச் சுமை தாழாமல் நெளிய, உன் மனைவியரின் குங்குமம் கண்ணீரில் கரைய, உன் பிள்ளைகளின் கண்ணீர் வடித்து வடித்து வறண்டுவிட, உன் கவிதை பித்தர்கள் கதற கதற நீ சிதை சிம்மாசனத்தில் சேர்ந்து விட்டாய். அந்த சுடுகாட்டு தீ உன் உடலை சுட்டது, பிறகு என் உயிரை சுட்டது. ஒரு சூன்யம் எங்களை சுற்றி கொண்டது. தமிழ்தாய் உனக்கு ஒரு தங்க நாற்காலி தயாரித்து கொடுத்தால் உன் இடத்துக்கு எவனும் இங்கே இல்லை என்பதால் அந்த தங்க நாற்காலியை தானே எடுத்துக்கொண்டாள். இத்துடன் இந்த கவிதை நிறைவு பெற்றது. இது மாதிரியான கவிதைகளை கேட்க விரும்புனீங்கன்னா Uthiripookal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.